வணக்கம். நாய்க்குட்டியோடு அதிகாலையே மொட்டை மாடிக்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் தீயாக பரவும் புகைப்படம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் நேற்று மட்டும் 6 இடங்களில் வெயில் சதமடித்தது. அதிகபட்சமாக சேலம் மாவட்டத்தில் 102 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவானது. மேலும் ஈரோடு, வேலூர், கரூர், மதுரையில் தலா 101 டிகிரி ஃபாரன்ஹீட்டும், தருமபுரியில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டும் வெப்பம் பதிவானது. வெயில் சுட்டெரித்து வருவதால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். வெயிலிருந்து தற்காத்துக் கொள்ள அரசு மக்களுக்கு பல்வேறு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது இன்று அதிகாலையே தனது வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு பறவைகள் பருகுவதற்காக தண்ணீர் ஊற்றி வைத்தார். மேலும் பறவைகள் சாப்பிடும் வகையில் அதற்கு தானியங்களையும் மொட்டை மாடியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்டார். மேலும் பறவைகளுக்கு இந்த கோடைகாலத்தில் உணவு, நீர் வழங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வலியுறுத்தினார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்த பதிவில், கோடை வெயிலால் தவிக்கும் பறவைகளுக்கு நீரும் உணவும் கொடையளிப்போம் என குறிப்பிட்டுள்ளார். அதிகாலையே மொட்டை மாடிக்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் இது தொடர்பான புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. முக்கியமாக வழக்கமான உடையை தவிர்த்துவிட்டு டி ஷர்ட், பேண்ட் அணிந்து இடுப்பில் நாய்க்குட்டியை தூக்கி கொண்டு பறவைகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உணவளிக்கும் புகைப்படம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் காக்கைகள், புறாக்கள் மொட்டை மாடியில் திரியும் காட்சிகளையும் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். கோடைகாலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்திருப்பதால் பொதுமக்கள் நீர் சத்துள்ள உணவுகள் சாப்பிடும்படியும் சத்துள்ள பானங்களை குடிக்கும்படியும் மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். குறிப்பாக நண்பகல் நேரத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகம் இருக்கும் என்பதால் முற்பகல் 11 முதல் மாலை 4 மணி வரை தேவையின்றி வெளியில் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. இதற்கிடையே சென்னை போன்ற நகரங்களில் பறவைகளுக்கு திறந்த வெளிகளில் தண்ணீர் கிடைப்பது என்பது அரிதாக இருக்கிறது. எனவே கோடைகாலத்தில் வீடுகளில் மொட்டை மாடிகளில் பறவைகளுக்கு தண்ணீர் வைக்க வேண்டும் என்று இயற்கை ஆர்வலர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இதனை பிரதிபலிக்கும் வகையில் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்று அதிகாலையே நாய்க்குட்டியை தனது இடுப்பில் வைத்துக் கொண்டு மொட்டை மாடிக்கு சென்று கோடை வெயிலால் தவிக்கும் பறவைகளுக்கு நீரும் உணவும் அளித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.